நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் இப்போ தான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்ட உடனே உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நள்ளிரவில் கூட இந்த வீடியோ போடுறேன். விஷயம் என்னென்னா, எனக்கு பிடித்தமான வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியில் நிறைய வேட்பாளர் இருக்கிறாங்க. அதில் எனக்கு வெகு சில வேட்பாளர் பிடிக்கும். அதில் ஒரு மிக முக்கியமான வேட்பாளர் பார்த்தீங்கன்னா நத்தம் சிவசங்கரன். அவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான விஷயங்களை கிளப்பிட்டே இருந்தாங்க. அந்த கட்சிக்கு போயிட்டார், இந்த கட்சிக்கு போயிட்டாரு, அங்கிட்டு சேர போறாரு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த நேரத்தில் கூட நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் அல்ல, ஆனால் 99% உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், சரிங்களா? ஆனால் நத்தம் தொகுதியிலும் அல்ல. இதுதான் மிக முக்கியமான விஷயமே. ஸோ நத்தம் தொகுதியில் இல்லை, ஆனால் நத்தம் சிவசங்கரன் அப்போ எங்கே நிற்க போகிறாரு, எவ்வளோ வாக்குகளை வாங்குவார், நத்தம் சிவசங்கரன் உண்மையிலே தேர்தலை போட்டியிட போகிறாரா, நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறாரா, அப்போ சிவசங்கரன் அவர்கள் நத்தம் தொகுதியில் இல்லைன்னா எங்கே நிற்க போகிறார் அப்படின்ற கேள்வி வருதா? அதை பற்றி தான் பேச போகிறோம். விஷயம் என்னென்னா, நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு பக்கத்து தொகுதியாக இருக்கிற திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் சிவசங்கரன் போட்டியிடுகிறார். இதுதான் எனக்கு கிடைத்த தகவல், சரிங்களா? இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறதுல சந்தோஷம். எனக்கு பிடித்தமான வேட்பாளர்களில் மிக முக்கியமான நபர் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள். வருங்காலங்களில் சிவசங்கரன் மாதிரியான கடின உழைப்பாளிகள் அமைச்சராகணுங்கிறது என்னுடைய ஆசையும் கூட. அந்த ஆசையை இந்த வீடியோ வாயிலோட சொல்லிடுறேன். சிவசங்கரன் அவர்கள் விரைவில் நாம் தமிழர் கட்சி வென்றால் எந்த துறைக்கு அமைச்சராக இருந்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போட்டு விடுங்க. சரி, ஏன் இவர் தனித்துவமானவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரச்சாரங்களில் மற்ற வேட்பாளர் எல்லா வேட்பாளரும் நல்லா தான் உழைப்பாங்க, அதில் இந்த மாற்று கருத்து வைக்கல நான். ஆனால் இவருடைய பிரச்சார விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தொகுதியை தாண்டி மற்ற தொகுதிக்கும் சேர்ந்து அவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி பிரபலம் ஆயிட்டார். அதான் முக்கியம். அவருடைய தொகுதியில் மட்டும் இப்போ ஒரு வேட்பாளர் இருக்காருன்னா அவர் தொகுதிக்குள்ளே மட்டும் வேலை செய்வார். ஆனால் நம்ம ஆளு அவர் போடுற விஷயங்கள் எல்லா தொகுதிக்கும் சேர்ந்து வந்துடுது. அப்போ அந்த அளவுக்குள்ள தன்னை வந்து அவர் முன்னிலைப்படுத்தலை, இன்டர்நெட் அவரை முன்னிலைப்படுத்தி விட்டுருச்சு. அதான் விஷயம். இப்போ இப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற நத்தம் சிவசங்கரன் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதே தெரியாத ஒரு தொகுதியாக இருக்கிற நத்தம் தொகுதி, அதாவது ஒரு குடும்பத்துக்கு கீழவே ரெண்டு குடும்பத்துக்கு கீழே எத்தனை வருஷமாக அடிமையாக இருக்கிறாங்க தொகுதி மக்கள். நத்தம் ஆண்டியம்பலம், நத்தம் விஸ்வநாதன் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரியல பேர், அதை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கிட்ட மட்டும்தான் அந்த தொகுதி இத்தனை வருஷமாக அடிமையாகவே இருக்குது. இந்த ரெண்டு குடும்பத்தை தாண்டி வேற யாரும் வேற அந்த கட்சியில் நிற்க போகிறதும் இல்லை. இந்த ரெண்டு குடும்பம் தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட அடிமை கூமுட்டை மக்கள்கிட்ட இருந்து ஒரு 15,000 வாக்காளர்களை கொண்டு வரணுங்கிறது பெரிய விஷயம். அண்ணன் சீமானவர்களுடைய உழைப்பும் அதில் மிகப்பெரிய அளவுக்குள்ள இருந்தாலும் சிவசங்கரனுடைய உழைப்பும் மிகப்பெரிய அளவுக்குள்ள இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்குள்ள முட்டாப்பை மக்கள், அந்த தொகுதி மக்கள் இந்தியா சுதந்திரத்தையே மறந்துட்டாங்க. ரெண்டு குடும்பத்துக்கிட்ட தான் தொடர்ந்து நம்ம ஏன்டா நிற்கணும், வேற வேற ஆளே இல்லையா அப்படின்னு கூட யோசிக்காத மக்களிடத்துல ஒரு 15,000 ஓட்டை வாங்குறது பெரிய விஷயம். அதை சிவசங்கரன் அவர்கள் பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ அந்த சாதனையை மிகப்பெரிய சாதனை நான் பார்க்குறேன். இப்போ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற திண்டுக்கல் தொகுதியை எடுத்திருக்காங்க. திண்டுக்கல் தொகுதியை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பிரபலத்தின் வாரிசு நிற்க போகிறாங்க. ஏற்கனவே அதிமுக பிரபலமான ஒருத்தவங்களும் இந்த முறை நிற்க போகிறாங்க. ஸோ ரெண்டு ஜாம்பவான்கள் போட்டிட்டு அதே இடம்.
புதிதாக, அதாவது அந்த ஊருக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அந்த ஊரில் போட்டியிட போகிறாரு. ஸோ மாற்றம் நம்மிலிருந்து துவங்கட்டும் அப்படின்ற முயற்சியோட மக்கள், திண்டுக்கல் தொகுதி மக்கள் இந்த முறை நாம் தமிழர் கட்சியில் கணிசமான வாக்குகளை அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் கொடுத்து வெற்றி பெற்று அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, பார்ப்போம், தேர்தல் நெருங்கட்டும், மக்கள் வாக்களிக்கட்டும். ஆனால் என்னுடைய ஒரு சந்தோஷமான விஷயமா நான் அதை பார்த்தேன். ஏன் இது பார்த்தேன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன பல பேர் அண்ணன் சீமானவர்களை குறை சொல்லிட்டு தூய தமிழ் தேசியம் படைக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன்னு என்னெல்லாமோ வண்டியை ஓட்டி உருட்டுவாங்க. உருட்டி விட்டு நேரடியாக திமுக சேருவாங்க, அல்லது திமுக கிட்ட 2 சீட்டு பிச்சை எடுக்கிற கட்சிக்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு அங்கிருந்த தூய தமிழ் தேசியம் படைக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு எங்கள் அண்ணன் தான் சரியாக இருக்கும், அவர் சரின்னு என்னை ஏற்றுக்கிட்டார், வச்சுக்கிட்டாரு, இல்லைன்னா நான் என் பொழப்பை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வக்கீல் தொழிலை திறம்பட பார்த்துட்டு வந்தார். அண்ணன்ட்ட அழைப்பு, இங்கே வா நின்று அப்படின்னு சொல்லி நிற்க வச்சிருக்காப்புல. அப்போது தன்னுடைய கொள்கையிலிருந்து எந்த முடிவையும் அவர் மாற்றலை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியுது. நீங்களும் தான் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆகையாலே அவர் எந்த தொகுதியில் இருந்தாலும் அவர் வெல்லணும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆசை. அந்த ஆசை உங்களுக்கு இருக்கும்னா நிச்சயமாக நீங்களும் அவருக்கான அந்த விஷயத்துக்காக வேலை செய்யுங்க. பார்ப்போம். நத்தம் சிவசங்கரன், இனி நத்தம் சிவசங்கரன் சொல்லக்கூடாது, திண்டுக்கல் சிவசங்கரன் அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஸோ திண்டுக்கல் சிவசங்கரன் விரைவில் அமைச்சராகுவாரா, எந்த துறைக்கு அமைச்சராகுவார், எந்த இலாக்கா அவர் கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சிவசங்கரன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் எதுக்காக வழக்குகள் வாங்கி சிறைக்கு போகலை, தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக எதுக்கும் அவர் போய் ஸ்டேஷனில் நிற்கலை. அவர் போய் நின்றதெல்லாமே கட்சியினுடைய நிர்வாகம், சரி கட்சிக்குள்ள கட்சிக்காரங்க யாருக்காவது ஒரு பிரச்சனை அப்படின்றதுக்காக போனது, அதை தாண்டி கனிம வள கொள்கைகளுக்காக பிரச்சனைகளுக்காக போனது, இது மாதிரி விஷயங்களுக்காக தான் ஸ்டேஷன் போயிருக்காப்புல. கட்சிக்குள்ள அவரை குறை சொல்லி அவரை நீக்கணும் அப்படின்னு நினைச்ச வெற்றிக்குமரன் போன்றவர்கள் என்ன செய்கிறாங்க, எதிரணியிலிருந்து இன்னைக்கு திமுக ஒரு சீட்டு 2 சீட்டு பிச்சை கிடைச்சா அந்த சீட்டில் எனக்கு ஒரு பாதி கொடுத்துருவாங்களா அல்லது ஒரு மாவட்ட கவுன்சில் சீட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்னு நிலைமையில இருக்கிறாங்க. அதாவது இவரை நீக்க நினைச்ச வெற்றிக்குமரன் வெளியில் இருக்கிறார். ஓரமாக பொறுமையாக இருப்போம், வேடிக்கை பார்ப்போம்னு நினைச்ச நத்தம் சிவசங்கரன், சாரி திண்டுக்கல் சிவசங்கரன் வந்து இப்போ வேட்பாளராக களம் இருக்கிறார். பார்ப்போம், விரைவில் வெற்றி நமதாகட்டும், விவசாயம் வெல்லட்டும், விவசாயியும் வெல்வான். இந்த முறை சிவசங்கரன் அவர்கள் அமைச்சராகுவார் நான் காத்திருக்கிறேன். நீங்களும் காத்திருப்பீங்க நம்புகிறேன். நன்றி.